தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை ஆதரிச்சு அண்ணாமலை அவர்கள் நேற்று அவர் பேட்டி தரப்போறாரு அப்படின்னு தெரிஞ்சதுமே அண்ணாமலை எதிர்ப்பாளர்கள், முக்கியமாக திமுக ஆதரவாளர்கள், திமுக சம்பந்தப்பட்ட முக்கிய பத்திரிகை டிவிக்காரங்க இப்படி எல்லாருமே வரிசை கட்டிக்கிட்டு அண்ணாமலை அவர்களை மடக்கி மடக்கி கேள்வி கேட்கறதுக்காக கமலாலயத்தில் அண்ணாமலை அவர்கள் ஏற்பாடு செஞ்சிருந்த அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸுக்காக ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அங்க யாருமே கவனிக்காத முக்கியமான ஒரு விஷயத்தை நேற்று அண்ணாமலை அவர்கள் அந்த பத்திரிகையாளர்கள் பிரஸ் மீட் சந்திப்புல அவர் செஞ்சிருந்தாரு. ஸோ அந்த விஷயம் தற்போது மிகப்பெரிய ஒரு விஷயமாக மாற ஆளும் திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு இன்னொரு பின்னடைவு தற்போது அண்ணாமலை அவர்கள் கொடுத்த அந்த பேட்டியின் மூலியமா உருவாகியிருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. மும்மொழி கொள்கையை ஆதரிச்சு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் தான் கமலாலயத்தில் அண்ணாமலை அவர்கள் மும்மொழி கொள்கையை ஆதரிச்சு கம்ப்ளீட்டா ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரைக்கும் எல்லாருக்குமே புரியுற மாதிரி ஒரு பரபரப்பு பேட்டியை அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த பேட்டியில யாருமே எதிர்பார்க்கல, திடீர்னு அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே தமிழ்ல பேசிக்கிட்டே இருந்தாலும் நடுவுல தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி இந்த மூன்று மொழிகளையுமே பேசி ஆக மொத்தம் நான்கு மொழியில அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு.
டிரான்ஸ்லேஷன் இல்ல, நான் அதுக்குள்ள போக விரும்பல சார்.
சரிண்ணே அண்ணா, எனக்கு இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா. ஏல மாடி அண்ணா, ஏ மாடி அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக்கு ஏ மாடி அண்ணா, இரண்டு கிளாஸ் டீ டீ பேக்கு, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ ಅಣ್ಣ.
சார், நாம வந்து மிஷின் லாங்குவேஜ் கத்துக் கொடுங்க சார். ஹிந்தியோ இங்கிலீஷ் கொடுதோ மிஷின் லாங்குவேஜ் கத்துக் கொடுங்க சார். சார், ஹிந்தி லாங்குவேஜ், ஹிந்திக்கு பதிலா மிஷின் லாங்குவேஜ் கத்துக் கொடுங்க சார்.
ಮೇರಕೋ ದೋ ಗ್ಲಾಸ್ ಟೀ ಚಾಯೆ, ಥೋಡಾ ಸಾ ಕಮ್ ಶುಗರ್ ಚಾಯೆ ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಎಡಿ ಏಲ போடுங்க. சாப்பிடணும் பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா, போர்டை படிக்கணும் தலைவா, போர்டை படிச்சு பஸ் ஏறணும் அண்ணா.
கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார். சார், கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார்.
மேல போடுங்க போடுங்கன்னு சொல்றேன். நான் சேலஞ்ச் சேலஞ்ச் போடுங்க போடுங்க, ரியல் டைம் போடுங்க.
கூகுள் வெப்சைட் இருக்கு சார். வருது சார், வருது சார். கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு
உட்கார்ந்து ஒரு மணி நேரம் கழிச்சு வீட்டுல போய் போடுவீங்களா?
சார்.
எத்தனை மொழி கடிச்சா மரியாதை. நான் தாய்மொழி தமிழ்ல விட்டு கொடுக்க மாட்டேன், உயிர் அது. நான் இன்னொரு மொழியை கத்துக்கிட்டா ஏன் எடுக்கிறீங்க, ஏன் எடுக்கிறீங்க
அதுக்காக அதுக்காக மும்மொழி கொள்கையை அப்போ அந்த மொழியை ஏற்றுக்கொண்டாதான் நிதி தருவோன்றது சட்ட ரீதியாக அது இந்திய அரசியலமைப்படி அது எதிர்க்கிற மாதிரி வந்து ஜெயக்குமாரே சொல்றாரு.
அண்ணா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட தெளிவுபடுத்திட்டோம். மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிறீங்களா? ஒரு ஒரு பாயிண்ட போவோம்.
நீங்க கேள்வியா
அப்ப அப்ப கேள்வி கேளுங்க, அப்ப இந்த பாயிண்ட பேசுவோம், இதை பேசிட்டு அடுத்து போவோம். மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிற வரைக்கும் பிரஸ் மீட் நடத்திக்கிட்டே இருப்போம். சொல்லுங்க.
முப்பத்தாறு லட்சம் தனியார் பள்ளிகள்ல வந்து ஹிந்தி படிக்கிறாங்கங்கிறீங்க
முப்பது லட்சம் பேர், முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி.
சார். ஹிந்தி படிக்கிறாங்க.
நல்லா சொல்றேன் தலைவா, சப்ஜெக்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வரணும், வாய்க்கு வந்தெல்லாம் பேசக்கூடாது.
ஓகே சார், ஓகே ஓகே. முப்பது முப்பது லட்சம் பேர் இல்ல, முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி படிக்கிறாங்க சார்.
முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி பிரெஞ்சா இருக்கலாம், ஹிந்தியா இருக்கலாம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பிரெஞ்சு படிக்கிறாருன்னா அந்த முப்பது லட்சத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பையனும் ஒருத்தர்.
சார், ஒரே சிலபஸ் தானே சார்?
விஜய் அவங்க பையன் தேர்ட் லாங்குவேஜ் வேற படிச்சார், அவரும் முப்பது லட்சத்துல ஒருத்தர். அந்த கணக்கு தான் நான் சொல்றேன்.
ஒரே சிலபஸ் தானே சார்?
நான் ஹிந்தி என்று சொல்ல, ஹிந்தின்னு சொல்ல, மூன்றாவது மொழி தான் பேசுறோம். நீங்க ஹிந்திங்கிற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. மூன்றாவது மொழி படிங்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது கன்னடமா, தெலுங்கா, உருதா, பிரெஞ்சா, சமஸ்கிருதமா, அப்புறம் பாத்துக்கலாம், டச்சு அது படிக்கலாம். ஹிந்தி படிங்கன்னு எங்கேயும் நான் சொன்னா ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சி எங்கே சொல்லுச்சா? ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் எங்கே சொல்றோமா? மூன்றாவது மொழி படிங்கன்னு தான் சொல்றோம். இதை கிளாரிபிகேஷன் ரொம்ப முக்கியம்.
அந்த வகையில் அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர்கள் அவங்க கேட்ட கேள்விக்கு தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி இந்த மொழிகள்லையும் அவர் பதில் சொல்வார் அப்படின்னு அங்கே இருந்த பத்திரிகையாளர்கள் யாருமே எதிர்பார்க்கல. முக்கியமாக அண்ணாமலை அவர்களை திருவி திருவி கேட்கறதுக்காகவே திமுகவை சேர்ந்த பத்திரிகையாளர்களும் அங்கே உள்ள நுழைஞ்சிருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே அண்ணாமலை அவர்கள் மற்ற மொழிகளில் அவர் பேசினது ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. ஸோ இதுவே தற்போது திமுக அரசுக்கு எதிரான ஒரு விஷயமாகவும் திரும்பியிருக்கு. ஏன்னா அண்ணா அண்ணாமலை அவர்கள் அவர் மற்ற மொழியில பேசின வீடியோ எல்லாமே தற்போது அந்தந்த மாநிலங்களில் தமிழக பத்திரிகையாளர்கள் எந்த அளவுக்கு மோசமா அவங்க நடந்திருக்காங்க, முக்கியமா திமுகவை சேர்ந்த பத்திரிகையாளர்கள் எந்த அளவுக்கு மோசமா அவங்க நடந்துகிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி மாநிலங்கள் எல்லா இடத்துலையுமே இந்த வீடியோ வைரலாகிக்கிட்டு வருது. தமிழக பத்திரிகையாளர்கள் தமிழக பத்திரிகையாளர்கள் எந்த அளவுக்கு மோசமா செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது இதன் மூலியமா எல்லா மாநிலங்களிலுமே வெட்ட வெளிச்சமாயிருக்கு. அந்த வகையில ஸ்டாலின் அவர்களுக்கு அண்டை மாநிலத்துல மோடி எதிர்ப்பாளர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு நண்பர்களாக இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தால தற்போது அவங்க எல்லாருமே எதிரியா மாறுற நிலைமை ஸ்டாலின் அவர்களுக்கு உருவாகியிருக்கு.